ராசி அன்பர்களே அதிசார குரு பெயர்ச்சி நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மிதினத்தில் இருந்து வந்த அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனையில் போய் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோடு தன்னுடைய பலனை கொடுக்கப் போகிறார் இந்த மிதனராசி என்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா ஏழுக்குரியவன் திருமண ஸ்தானத்தின் அதிபதி கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு பகவான் அந்த குரு பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து பலன்களை கொடுக்க போகிறார் அப்போது குரு உச்சபலம் பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு உச்ச பலத்தை அடைகிறது அந்த உச்ச பலம் அடையும் போது என்னாகும்னா ஏழாம் அதிபதி அல்லவா திருமணஸ்தானத்தின் அதிபதி அல்லவா நிறைய ராசி என்பர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தும் யாருக்கெல்லாம் திருமணம் தடைபட்டுக் கொண்டிருந்ததோ கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவோ அல்லது ஒரு வருடம் இரண்டு வருடங்களாகவோ தடைபட்டு கொண்டு இருந்த இந்த மிதனராசி என்பர்களுக்கு திருமணம் டக்கு டக்குன்னு ஜாம் ஜாமுன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் உங்க மனதுக்கு பிடித்த வரன்கள் அதாவது உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டம் உண்டு அப்போ குடும்பஸ்தானத்தில் குரு அமர்கிறார் அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கப்படுகிறது இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஏன்னா ஒரு சுப கிரகர் ஒரு பெரிய மனிதர்களுக்கு சொந்தக்காரர் கடவுளுடைய அனுகிரகத்தை பெற்ற குருபகவான் பகவான் உங்க குடும்பஸ்தானத்தில் வந்து அமரும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்புக்களை உருவாக்கும் அப்ப ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அல்லது குடும்பத்தில் ஏதாவது வாக்குவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது ஏதோ பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் சுமூகமாக தீர்க்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் நிச்சயமாக மிதனத்துக்கு ஏற்படுத்தும் தனக்காரக கிரகம் குரு அண்ணாலே தனம் தனம்தான் முதல் வரும் சுப காரியங்கள் அடுத்து தனம் பொருளாதாரம் அப்போது பொருளாதார ஸ்தானத்தில் தனக்காரக கிரகம் வந்து அமரும்போது பொருளாதாரம் அப்படியே உங்களுக்கு தூக்கிவிடும் இதுவரைக்கும் ஒரு லாபமே கிடைக்கல நான் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் எதுலேயும் இப்போ தன தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைகள் அதற்குண்டான ஸ்ட்ராட்டஜி பிளான்கள் திறம்பட செய்யக்கூடிய அமைப்புக்கள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் உங்கள் பேச்சு அழகாக இருக்க போகுது அற்புதமாக இருக்க போகுது உங்கள் வாக்கு பலிதம் எடுக்கப் போகிறது உங்கள் பேச்சை கேட்காதவர்கள் எல்லாம் இப்போ இந்த காலகட்டம் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய அமைப்புக்கள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் பேச்சின் மூலமாக பிழைக்கக்கூடிய அத்தனை மிதனத்துக்கும் சூப்பர் பீரியட் அப்படின்னு சொல்லுவேன் அதாவது தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் கூடுதல் வருமானம் தன லாபத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு காலகட்டமாக அமையும் பணம் எங்கேயோ சிக்கிட்டுருக்கு கொடுத்த பணம் திரும்பி வரல ஸோ இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களவா அவர்களுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அதிசார குரு பயிற்சி நிச்சயமாக மிதினத்துக்கு நன்மை பயக்கும் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது நிறைய ராசி என்பர்கள் இப்போ கூட்டு தொழில் செய்யணுங்கிற எண்ணங்களை உருவாக்கும் கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயத்துல ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் இதுவரைக்கும் வேலை செஞ்சது போதும் இனி ஏதாவது சொந்தமா சுயமாக நாம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அல்லது செட்டில் ஆகலை ஒரு வேலையில் செட்டில் ஆகலை அப்படிங்கிறவங்களாம் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் கணவன் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும் இதுவரை கிடைக்காம இருந்தால் இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் அதாவது கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதனத்துக்கு அமையும் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா குரு பகவான் தன்னுடைய பத்தாம் வீட்டை தன்னுடைய வீட்டையை பார்க்கிறார் தனது பாக்கிய பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போது தொழிலில் நிறைய பேருக்கு ஒரு இடைஞ்சல் இருக்குது எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கார் அப்போது ஒரு வழி வேதனை இருக்குல்லவா அப்போ தொழிலில் ஒரு வழி வேதனை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் எனக்கு நல்ல தொழில் செய்கிறேன் ஆனால் வருமானம் கிடைக்கல அல்லது நல்ல வருமானம் கிடைச்சாலும் அந்த வருமானம் ஏதாவது ஒரு செலவுக்கே செய்து கொண்டிருக்கிறது போட்ட முதலீடு எடுக்க முடியல ஸோ இந்த மாதிரி ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதனத்துக்கெல்லாம் இப்போ சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா குரு உச்ச பலத்தோட பத்தாம் இடத்தை பார்க்குறார் தொழிலில் அபிவிருத்தி கொடுக்க போகிறது தொழிலில் என்ட்ரி ஆக போகிறீங்க நல்ல நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறார்கள் நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் உள்ளே புகுத்த பார்ப்பீங்க ஏன் நடக்கலை எதனால் நடக்கலை அப்படின்னு கேள்வி கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்திட்ட திட்டக்கூடிய அமைப்புகள் கடல்கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள் வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கள் பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வரும் அதெல்லாம் கெட்டியாக பிடித்து கொள்வது மிதனத்துக்கு சூப்பர் நிறைய பேர் மிதனத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் செட் ஆகலை சார் வேலையில் பயங்கர அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனோடவே இருக்கு சார் நிறைய தொல்லைகள் இருக்கு சார் பெசாம் வேலை மாறிடலாமாங்கிற எண்ணம் நிறைய மிதனத்துக்கு ஏற்படுத்தும் அப்போ அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு நிறைய பேர் சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படி அடுத்த நிலை ப்ரமோஷன் வரணும் வரவேண்டிய காலகட்டம் ப்ரமோஷன் கிடைச்சிரும் டக்குன்னு கிடைக்கும் ஒரு சிலருக்கு திடீர்னு உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் தான் என்ன படித்திருக்கிறோமோ அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேர் ஏதோ ஒரு படி ஏதோ ஒன்று படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையிருந்திருப்பீங்களா இப்போ அதாவது சேஞ்சஸ் பண்ணிருவீங்க உங்களுக்கு பிடித்த வேலை சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் கடன் வாங்குவீங்க தொழில் அபிவிருத்தி பண்ணணுன்னா கடன் வாங்கணும்ல அந்த கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மிதனத்துக்கு ஏற்படுத்தும் ஏன்னா குரு பகவான் ஆராமத்தை பார்க்குறார் விருத்திப்படுத்துகிறார் கடனை வாங்குவீங்க கடனை அடைப்பீங்க கடன் என்கின்ற அமைப்பு கண்டிப்பாக மிதனத்துக்கு ஏற்படுத்தும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு செல்வீர்கள் அல்லது ஒரு சிலர் கடனை வாங்கி அதை டெவலப் பண்ணணும் அப்போது கடன் என்கின்ற அமைப்பு இந்த மிதனத்துக்கு கண்டிப்பாக உண்டு சார் எதிர்ப்பு பகை உண்டு உண்டா அதை சமாளிப்பேனா நிச்சயமாக எதிர்ப்பையும் பகையும் சந்தித்தே தீரணும் அந்த எதிர்ப்பு பகையை வைத்து தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் முன்னேற போறீங்க நமக்கு ஒரு போட்டியாளர் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு போட்டியாளர்களும் உண்டு அந்த போட்டியாளர்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய மிதனத்துக்கு ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்போகிறது போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு எக்ஸாம் எழுதுறீங்க ஜெயிப்பீங்க ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பேங்கிங் செக்டர் ரயில்வே ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும் அதிகார பதவிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நான் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற தன்மை நிறைய மிதினத்துக்கும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் ஹெல்த் ரீதியான தொந்தரவு நிறைய பேருக்கு இருந்ததில்வா அதெல்லாம் சரி செய்யப்படும் ஹெல்த் ரீதியாக நார்மலாகவே ஏதாவது ஒரு ட்ரபுள் இருக்குது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள் வாழ் மனதில் தோன்றி கொண்டிருந்தால் கண்டிப்பாக ஒரு செக்கப் பண்ணுவீங்க ஒரு மாஸ்டர் செக்அப் செக் பண்ணி செக் பார்த்துக்கலாம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்ல அதெல்லாம் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் உச்சம் பலம் பெற்ற அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை இருக்கிறார் எட்டாம் இடம் என்பது என்ன வழி வேதனை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம் அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும் ஷேர் மார்க்கெட் லாட்டரி ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு வழியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இவ்வழி நிவாரணமாக மாறும் ஒரு ஒரு கேஸ் இருக்கு செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிச்சிட்டு இருக்கேன் அதிலிருந்து விடுதலை பெற வேண்டிய அம்சம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திவிடும் எட்டாம் இடம் என்பது தன் ஊரை விட்டு வெளியே நிறைய மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே நகருதல் வேலைக்காக அதர் ஸ்டேட்டுக்கு போகலாம் அதர் டிஸ்ட்ரிக்ட்க்கு போகலாம் அல்லது வெளிநாட்டுக்கு போகலாம் ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வரும் அதை கெட்டியாக பிடிச்சுக்குங்க ஸோ வெளிநாடு வெளிமாநிலம் மாநிலம் அந்நிய தேசங்கள் சென்று வரக்கூடிய அமைப்புக்கள் உருவாக்கும் அப்போது பிரமிக்க வைக்கக்கூடிய வியந்து பார்க்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விவசாயத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் புதிய அணுகுமுறைகளை பின்பற்றுவது இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் ஸோ இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதனத்துக்கு ஒரு ஸ்டெப்பு அப்படியே மேலே போகக்கூடிய உயர்வை தரக்கூடிய மனதில் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் என் ஜாதக பலன் அறியணும் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்